விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் வயலில் மக்காசோளம்லாம் ஊனியாச்சு. கொஞ்சம் இதனால் ஒர்க்குனால வீடியோஸ் போட முடியல. ஊனியிருக்க மக்காசோளம் வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது mahyco 4060 ஊனியிருக்கும், டாட்டாவில் 9375, டாட்டாவில் 9355, இந்த 3 வெரைட்டி ஊனியிருக்கும். இந்த 9375 மட்டும் 1.5 ஏக்கருக்கு ஊனியிருக்கும். 4060 mahyco 6 குழிக்கும், 9355 ஒரு ஏக்கர் ஒரு 6 குழிக்கும் ஊனியிருக்கும். அதாவது 4060 9355 மோர் ஓவர் சிமிலர் தான். 98 to 99% ரெண்டுமே ஒன்று தான். அப்போ அதை mahyco 4060 அப்படின்னே சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன என் வயலில் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோளம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்டை நறுக்குன வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ஃபீல்டு இது. தட்டையை நறுக்கி சோளத்தை அப்படியே ஊனியாச்சு. முதல் களைக்கொல்லி அடிக்கலை. ஓகேங்களா? அடுத்தது வந்து புல் அதிகமாக இருந்துச்சு, புழு வந்துச்சுனால புழு மருந்து அடிச்சிட்டோம். வழக்கம் போல் சேமியா பிரபனா பாஸ் தான் அடிச்சிருந்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடித்தோம். என்னென்னா நம்ம டோரி டெக்னிக்கில் நம்ம வந்து களைக்கொல்லி அடித்தோம். அதனால் புல் எல்லாமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டாவது களைக்கொல்லி என்னால் அடிக்க முடியல. காரணம் என்னென்னா, நான் ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறப்ப என்னால் அடிக்க முடியல. என்னென்னா இப்போ 2-3 நாட்களாக வந்து இந்த சோளம் சாஞ்சி போனது அதுக்கெல்லாம் வந்து மானியத்துக்கு எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நஷ்டீடுக்கு வந்து எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் என்னால் வந்து எதுவும் பண்ண முடியல. ஓகேங்களா? அதனால் ஆள் விட்டு அடிக்க சொன்னேன். 2.5 ஏக்கருக்கு 30 டேங்க் அடிச்சிருக்காங்க. ஒரு டேங்க்குக்கு 70 ரூபா அப்படிங்கிற கணக்கில் அடிச்சிருக்காங்க. ஆனால் கொடுமை என்னென்னா ஒரு புழு கொடுமை சாவலைங்க. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனைக்கு டெலிகேட்டு தான் கொடுத்துருந்தேன், அவங்கள்ட்ட டெலிகேட்டு தான் கொடுத்துருந்தேன். ஆனால் ஒரு புழு கூட சாவாத இருக்குது. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ என்னென்னா மறுபடியும் ஸ்ப்ரேயரை தூக்கி நான் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலமை தான் வருமோ அப்படிங்கிற மாரி டவுட்டாக இருக்குது. வேறு வழி இல்லை. ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா புழு செத்த மாதிரியே தெரியல. நானும் ஒரு 10-15 இடத்துல செக் பண்ணி பார்த்துட்டேன், புழுவெல்லாம் அப்படியே தான் இருக்குது. என்னத்தை அடித்தாங்க, என்னத்தை பண்ணாங்க, ஏதுன்னு தெரியல நமக்கு. ஏன்னா நான் இல்லை, நான் அங்கே கடையில் இருந்ததுனால இங்கே வீட்டுக்கார அம்மாவும் அம்மாவும் தான் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. 2 பேர் வந்து அடித்ததுனால என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னே தெரியல நமக்கு. ஓகேங்களா? இதில் உரமும் வச்சாச்சு. முதல் உரம் வந்து வச்சுட்டோம். 20க்கு 20 யூரியா வந்து வச்சாச்சு. கூட 10க்கு 26 கலந்து வச்சுட்டோம். ஓகேங்களா? முதல் உரமும் வச்சாச்சு. அதனால் அதுக்குள்ளேயே அப்படின்னா நம்ம வழக்கமாக அடி உரம் அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவோம், இல்லை ட்ரிப்புக்கு மேலே அப்படின்னு சொல்லி உரம் போடுவோம். ஆனால் அது ரெண்டுமே நம்ம வந்து இந்த தடவை பண்ணாத காரணத்தினால ஒரு 12 நாட்கள்லேயே வந்து நம்ம முதல் உரம் அப்படிங்கிறத வச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ 12 நாளில் முதல் உரம் வச்சாச்சு. இப்போ சோளம் வந்து எல்லாம் சருகாக மாறி போய்கிட்டே இருக்குது.
அதுக்கோசரம் புழுவோட தாக்கம் அதிகமானால் தான் இதுமாரி ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால பண்ணோம். இப்போ மறுபடியும் அதே மாதிரியே பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை எப்படி சரி பண்ணுறது என்னன்னு ஒன்றும் புரியலை. ஸோ வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ நான் இந்த வெரைட்டியை சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, போன வருடத்துக்கு முந்தின வருடம் வந்து 9375 போட்டு 43 மூட்டை ஒரு ஏக்கருக்கு நான் எடுத்திருந்தேன் 75ல், ஓகேங்களா? ஸோ அதனால் 40-60 ஊனதுக்கு வந்து ஒரு வருஷமாக 40-60 நான் ஊனி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ அதனால் 40-60 வந்து தனியாக ஒரு 1.5 வயலுக்கு பக்கமாக ஊனிக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய ஒரு அரை டு முக்கால் வயலுக்கு வந்து 9355 மோரோவர் ரெண்டுமே ஒன்று தான், 40-60ம் சரி 9355மே, ஓகேங்களா? ஸோ ஒரு இது இருந்துச்சு 40-60 ஊனி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா 40-60 ஊனலை, நீங்கள் ஊனாதையே அந்த வெரைட்டியை பற்றி தப்பு தப்பாக சொல்லாதீங்க அப்படின்னாங்க. அதனால் அந்த வெரைட்டி நம்ம ஊனி பார்த்துட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஊனி பார்த்துட்டு சொல்லியிருக்கு. செலவு கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். பட் செலவு வந்து வரம்பு மீறி போகுது. கிட்டத்தட்ட இப்போ 15-16 நாள் தான் இருக்கும். இப்போயே வந்து 2 புழு மருந்து அப்படிங்கிறது ரொம்ப ஓவர் தான். அடித்தாச்சு. முதல் மருந்து கண்ட்ரோல் ஆகிருந்தது. ரெண்டாவது புழு மருந்துக்கு வந்து எப்படி அடித்தாங்கன்னு தெரில, கண்ட்ரோலே இல்லாமல் இருக்குது. இப்போ மறுபடியும் நான் இன்றைக்கி சேலம் மீட்டிங் போகிறதுனால நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்து நாளைக்கே ஆரம்பிச்சிடணும். மறுபடியும் மருந்து சூஸ் பண்ணி நான் படித்து தான் ஆகணும். இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதுலேயே வந்து ஜியா 500 கேட்டிருந்தேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம், 9375 ஜியா 500 ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. பட் ஜியா 500 சீடு வந்து அந்த டைமில் இல்லாத காரணத்தினால நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. அதனால் ஜியா 500 விட்டாச்சு. மேபி அடுத்த சீசனில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா நான் லாஸ்ட்டு சீசன் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அடுத்த வருஷம் நான் ஜியா 500 கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு. இந்த தடவையும் கேட்டோம், ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் ஜியா 500 விட்டாச்சு, வேறு ஊனியாச்சு. மேபி அடுத்த சீசன்லேயாவது ஜியா 500 கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜியா 500 நான் ஊனி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டேட்டஸ் சொல்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் இப்போ என் ஃபீல்டுடைய ஒரு ஸ்டேட்டஸ், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அடித்தது என்னென்னா, அன்றைக்கி சாயந்தரமாக அவங்க மழை வர மாதிரி இருக்கும் போயிட்டாங்க. ஸோ இந்தாண்டு ஒரு 3 டேங்க் மட்டும் நான் அடித்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புழு தாக்கம் கம்மியாக இருக்குது. அதே அந்த பக்கம் அப்படிங்கிறது புழு தாக்கம் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி செடி பச்சையாக இருக்குது. அந்த பக்கம் செடிகள் அப்படிங்கிறது பச்சையாகவே இல்லை. பாருங்க, இதுலேயுமே இப்போ ரெண்டாவது பிட்டு புழு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாருங்கள், மொதல் பிட்டு புழு செத்துருக்குது, ரெண்டாவது பிட்டு புழு வருது. இது எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் புரியல. போன பிட்டு தண்ணி இல்லாத காஞ்சுது, இந்த பிட்டு புழுவால் காயுது. அடே சாமி, அதில் சோள விலை வேறு 2330 ரூபான்னு சொல்கிறாங்க. அது ஏறுமா ஏறாதா, தலைவலியாக இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் ஏதாவது கைடன்ஸோ இல்லை சஜஷன் ஏதாவது கொடுக்குற மாதிரியா இருந்தால் கொடுங்க. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த பட்டத்துக்கு தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
என் ஃபீல்டுக்கு. ஸோ எனக்கு அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. பட் பயிரை எப்படியாவது நல்லபடியாக கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போது முதல் கட்ட எண்ணமாக இருக்குது. அந்த புழு இல்லாத கொண்டு வந்துட்டோம்னாவே போதும். ஏன்னா புல்லுலாம் வந்து வயலில் இல்லை. ஸோ புல்லு இல்லாத கொண்டு வரணும், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன வெரைட்டி சூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன வெரைட்டி ஊன போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் ஏரியாவில் மக்காசோளத்துடைய விலை நிலவரம் என்னவாக இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்ததாக வந்து இதில் ஸ்ப்ரேயிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல் 19 கொடுக்கலாங்கிற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. இப்போ ஆல் 19 கொடுத்தோம். ஆல் 19 இல்லை என்பிகே, டிஏபி, இஃப்கோ, கிரிப்கோவில் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அது கொடுக்கும்போது எனக்கு டப்புன்னு திரும்பிடும், பச்சைத்தன்மை அப்படிங்கிறது ஸ்பீடாக திரும்பிடும். ஸோ அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்த மருந்தாக ஹேமர் யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். சின்ன பயிருக்கு ஹேமர் யூஸ் பண்ணும்போது டோசேஜ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். பட் வேறு வழி இல்லை. ஒரு 30 ml 50 ml போடுறது ஒரு 30 ml ஆவது போட்டு நம்ம ஹேமர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் இப்போ இருக்கிற நிலைமையில புழுவை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா புழுவை நம்மளால் சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த சீசனில் வந்து இது புழு மருந்து அடித்தாலும் சரி, களைக்கொல்லி அடித்தாலும் சரி, கூழை வந்து 10 to 15 ml பசையை மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிது. நான் இது வரைக்கும் புழு மருந்து இதுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் களைக்கொல்லிக்கு யூஸ் பண்ணதில்லை. களைக்கொல்லிக்கு பசை யூஸ் பண்ணால் ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லுங்கள். ஓகே, இதற்கு மேலே எதுவும் நம்ம பேச தேவையில்லை. ஸோ அடுத்து ஒரு ஃபுல் கம்ப்ளீட் ரிவ்யூ வீடியோஸில் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன நடக்குது எப்படி அப்படிங்கிறது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.